அடுத்ததாக வந்து பார்க்கும்பொழுது நம்ம போன பதிவில் வந்து பார்த்திங்கன்னா மேஷத்திலிருந்து துலாம் வரைக்கும் பேசியிருந்தோம். இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகத்திலிருந்து மீனம் வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை துணை எப்படி அமைங்கிறத பேசுவோம். இதெல்லாம் பொதுவான விஷயங்கள் தான். இதெல்லாம் ஜாதகத்தில் இருக்கிற விஷயத்தை சொல்கிறேன். பொதுவான காலச்சக்கரத்தினுடைய அடிப்படையில் வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குங்கிறது இருக்குது. அதை பற்றி ஜாதகத்தில் டீட்டெயிலாக பார்க்கும்போது தான் தெரியும். ஆனால் அதே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக வர்றது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா தனுசுல போய் முடியும். இப்போ விருச்சிகத்தை பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து ஒரு சீக்ரெட் மனப்பான்மை கொண்டவங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தனக்குள்ளே ஒரு விஷயத்தை வச்சு அதை நோக்கி டிரைவ் பண்ணக்கூடிய ஆளுங்க. விருச்சிகத்தில் வந்து ராகு கேது உச்சம், அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் நீச்சமாகக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இவர்களுடைய டேட்டா பேஸ் இவங்களுக்கு மட்டும்தான் தெரியணும், இவங்களுடைய ரகசியங்கள் இவங்களுக்கு மட்டும்தான் தெரியணும், அடுத்தவங்களுக்கு போகக்கூடாது. அடுத்தவங்கள்ட்ட வந்து நல்லவங்க மாதிரி ப்ரெசென்ட் பண்ணி காமிச்சிக்கிட்டே வாழ்க்கை தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல தாம் பலவீனமாக இருக்கோங்கிறத இன்னொருத்தவங்கள்ட்ட காமிச்சிக்க, ஏன்னா சந்திரன் அங்கே நீச்சம் அப்படிங்கிறதுனால தாம் பலவீனங்கிறத இன்னொருத்தவங்கள்ட்ட காமிச்சிக்கூடாது. ஆனால் நான் பெரிய லெவலில் செட்டில் ஆகியிருக்கேன், பெரிய லெவலில் நான் சம்பாதிச்சிட்டு இருக்கேங்கிறத பூஸ்ட் பண்ணி காமிச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல ராகு உச்சம். அப்போ ராகு உச்சங்கிறது என்ன, இல்லாதது இருக்கிற மாதிரி நம்ப வைக்கிறது. சந்திரன் அங்கத்தில் நீச்சம், ஆனால் உள்ள ஒன்றுமே இருக்காது, டம்மி பீஸ்ன்னு அர்த்தம். அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை சரி செய்து கொண்டால் மட்டுமே நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதனால் உங்களுடைய உண்மைகளை உடைத்து உங்களுக்கு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சொல்லி அரவணைச்சு போனீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும். இல்லை உங்கள் வாழ்க்கை காணல் நீராக. ஏன்னா விருச்சிகத்துக்கு அதிபதி சந்திரன், சாரி விருச்சிக அதிபதி செவ்வாய். அந்த இதில் வந்து அது ஒரு நீர் தத்துவ ராசி வேறு இருக்குது. அப்போ என்ன ஆகுது, நிறைய நீங்கள் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் எவ்வளோதான் இருந்தாலும் வாழ்க்கை காணல் நீராக போயிடும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் விருச்சிக ராசிக்காரர்கள். அதுக்கு அடுத்தது அவங்க லைஃப்பில் எப்படி போய் விழும் பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மாதிரி பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு ஆளுங்க யார் வரணும் அப்படின்னா தனுசு ராசிக்காரர்கள் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா தனுசுனுடைய அதிபதி யாருன்னு கேட்டால் குரு. இது வந்து ஒரு நெருப்பு ராசி. அப்போ விருச்சிகத்தை சரி பண்ணணும் அப்படின்னா அவங்கள வந்து நாலு தலையில் நாலு தட்டு தட்டி என்ன ஏதுன்னு தெரிஞ்சு அவங்கள புரிஞ்சு அறிந்து அவர்களை வந்து வழிநடத்தக்கூடிய ஆளாக தான் இந்த விருச்சிகத்துக்கு வந்தால் மட்டும்தான் விருச்சிகத்தை உருப்படப்பட வைக்க முடியும். இல்லைன்னா வந்து விருச்சிகம் ஜெயிக்கவே ஜெயிக்காது. காரணம் என்ன அப்படின்னா இவங்ககிட்ட எவ்வளோ வந்தாலும் நிற்காது. ஏதோ ஒரு வகையில் இவங்க பாட்டுக்கு அப்படியே ட்ராவல் பண்ணி போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க பாட்டுக்கும் என்ன எங்கே போகிறாங்க, எங்கே டெஸ்டினேஷனு, எதை நோக்கி போகிறோம், எதுவுமே இருக்காது. ஏன்னா ராகுங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு டெஸ்டினேஷன் இல்லாத ஒரு பாதை. எங்கே அதுக்கு பிடிக்குதோ அதை நோக்கி ட்ராவல் பண்ணி போய்கிட்டே இருக்கும். ஆனால் டெஸ்டினேஷன் எங்கேங்கிறது தெரியாது. அதே மாதிரி தான் சந்திரன், அந்த டெஸ்டினேஷன் இல்லாதனால ஏன்னா அந்த இடத்துல மதி மயங்கி போயிடுது, மதி ஃபுல்லாக மறைச்சி போயிடுது. அப்படிங்கிறதுனால மூளை கிடையாது, புத்தி கிடையாது. அதான் அங்கே பிரச்சனை. அதனால தான் அந்த புத்தி கொடுக்கக்கூடிய இடத்துல, வழி நடத்தக்கூடிய இடத்துல இவர்களுக்கு யார் மனைவியாக வர வேண்டும் என்றால் குரு வர வேண்டும். குரு வந்தால்தான் இவர்கள் வாழ்க்கையை, விருச்சிக ராசிக்காரருடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். அப்போ தனக்குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் வந்தால் விருச்சிக ராசிக்காரர்களை உருப்பட வைக்க முடியும் அப்படிங்கிறது தாத்பரியம். சரி, இப்போ தனுசு எடுத்துக்கோங்க. இப்போ தனுசு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தனுசுக்கு அடுத்த வீடு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மகரம். இப்போ தனுசு ஆளுங்க வந்து நல்ல ஆளுங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான கர்ம நட்சத்திரம், பலவிதமான கட்டங்களை சுமக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த தனுசு தான். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய தனுசுல இருக்கக்கூடிய அத்தனை நட்சத்திரமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கர்ம நட்சத்திரம்னு சொல்லலாம். பலவிதமான கஷ்டங்கள், சங்கடங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், துயரங்களை வந்து ஒரு பக்கம் ஏதோ ஒரு வகையில் சம்பாதிச்சு வச்சுட்டு இருக்கக்கூடிய ஆளுங்க. இதை பற்றி பேசணும் அப்படின்னா பெரிய விஷயத்தை பேசலாம். தனுசை பற்றி பேசுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்தை பேசலாம். ஆனால் இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அவங்களுக்கு அடுத்த வீடாக பாருங்கள் எது வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா மகரம் வருது. அப்போ நான் மகரம் வரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு வந்து நல்ல புத்தி இருக்குது அப்படின்னு கேட்டால் நல்ல புத்தி உண்டு. அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய மென்டாலிட்டி இருக்குது அப்படிங்கிறத ஹெல்ப் பண்ணக்கூடிய மென்டாலிட்டி உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவர்களுக்கு வந்து தேவை அப்படின்னா ஒன்று ஓடி போய் நிற்பாங்க, செஞ்சு கொடுப்பாங்க, நல்ல புத்தி உண்டு. எல்லாமே இருந்தும் கடைசியில் இவங்களால் இவங்கள நல்லா வச்சுக்க முடியாது. அதுதான் அங்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இங்கே தான் இவங்க தோற்று போகிறாங்க. ஏன்னா இந்த இடத்துல மிக முக்கியமாக சொல்லுவார் குருவானவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணி ஊருக்கெல்லாம் வழி காமிச்சு விட்டுட்டு ஊருக்கெல்லாம் நல்லது பண்ணி விட்டுட்டு இவங்ககிட்ட போனால் ஒரு வேலை முடியுங்கிறத வந்து குரு எடுத்து கொடுத்துருவார். ஆனால் இவர் நல்லா இருக்காரா அப்படின்னு பர்சனல் நல்லா இருக்காரா அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதிலே வராது. காரணம் என்ன அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் அதில் உண்டு. ஏன்னா இந்த குருவில் வந்து பார்த்திங்கன்னா உத்திரடம், அதே மாதிரி பூராடம், மூலம், இந்த மூணு நட்சத்திரம் உண்டு. மூலங்கிறது கேதுவோட நட்சத்திரம், பூராடம் பரணிபுரம் பூராடம் சுக்கிரன நட்சத்திரம், கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சூரியன் நட்சத்திரம். அப்போ சூரியன், சுக்கிரன், அதே மாதிரி கேது, இந்த மூணு கிரகங்களுடைய அமைப்பு உள்ளே வருது. அப்போ இந்த குருவினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், குருவினுடைய அமைப்பில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒன்று படித்து எடுப்பாங்க, இல்லை அப்படின்னா அவர்களோட சேரக்கூடிய ஆளுங்களை வந்து சேரும்போது எப்பயுமே தனுசு ராசி கூட சேரக்கூடிய நபர்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா எங்கே அடிப்பாங்க எங்கே தூக்குவாங்கன்னே தெரியாது. நல்லா போயிட்டுருக்கும் திடீர்னு முதல்ல குத்தி விட்டுருவாங்க, நல்லா போய்கிட்டு இருக்கும் திடீர்னு மேலே தூக்கி விட்டுருவாங்க. இரட்டைத்தன்மை உள்ள வேலை செய்யக்கூடிய ஆளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா இவர்களுக்கு அடுத்த வீடு, அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா குரு சனி வரணும். அதாவது என்ன, மகரத்தினுடைய வீட்டில் வந்து தன குடும்ப வாக்குஸ்தானம் வரும். அப்போ ஏண்டாப்பா இவளை நம்ம கட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற லெவலுக்கு தான் அவங்களோட குடும்ப வாழ்க்கை இருக்கும். கட்டி இவளுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா சனி அந்த இடத்துல வீடு வருது. சனிங்கிறது என்ன அப்படின்னா எப்போ பார்த்தாலும் இந்த சனி குடும்பம் நட்பாக போயிட்டோம்னா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அவருடைய மனைவி ஸ்தானங்கிறது தானே மகர வீட்டில் விடும்போது நட்பாக போயிட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லை. குரு சனி நட்பு இல்லை அப்படின்னா ஏண்டாப்பா வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம், ஏண்டாப்பா இவளை கட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு அதை கொண்டு போயிடும். அது ரொம்ப மிக முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த இடத்துல சனிங்கிறதும் பெரிய ஆள், குருங்கிறது பெரிய ஆள். குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வழி நடத்துறது வழிகாட்டுறது எனக்கெல்லாம் தெரியாதான்ட்டு இது வாதம் பண்ணும். சனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீ என்ன அப்படி பேசுறது, நீ என்ன இப்படி பேசுறது, எனக்கு தெரியாதா, நீ என்ன நீ பண்ணுறதா அப்படி டட்டகாசன்ட்டு இது பேசிட்டு உட்காந்துருக்கும். இது இந்த கான்ட்ரவர்சிலேயே குடும்பத்தை தள்ளிக்கிட்டு இருக்கும். அதுதான் அங்கே பெரிய பிரச்சனை. அப்போ சனி குருவும் சனியும் நட்பாக போயிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்போது உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு மகரத்தினுடைய வீட்டில் விழும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. விட்டு கொடுத்து போவது உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்தும். இல்லை அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லாக கண்ணீரிலே காலத்தை கரைக்கணும். ஏன்டாப்பா கட்டிக்கிட்டோங்கிற தலைவலி ஆகி போயிடும். சரியா? ஒன்று. இதுக்கு நிறைய தாத்பரியங்கள் உண்டு. நான் பொதுவான விஷயங்கள் தான் சொல்கிறேன். இது வந்து புதுசாக நீங்கள் வந்து அப்போ ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க, இப்படி தான் வருங்கிறத. அதுக்கு அடுத்ததாக எடுத்தீங்க அப்படின்னா தனுசுக்கு அடுத்தது மகரம், மகரத்துக்கு அடுத்த வீடு என்ன? கும்பம். ரெண்டும் வந்து மகரம் கும்பத்துக்கு அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சனி. அப்போ இவர்களுடைய வாழ்க்கையில் யார் வந்தால் நல்லா இருக்கும்? மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே சனி சுக்கிரன் நல்லா வந்தால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்போ சுக்கிரனுடைய வீட்டிலேருந்து பொண்ணு எடுத்தோம், அப்போ சுக்கிரன் திசையிலேருந்து நீங்கள் பொண்ணு எடுக்கிறது, சுக்கிர புத்தி போயிட்டு இருக்கும் பொண்ணு எடுக்கும்போது உங்கள் வாழ்க்கை நல்லா வச்சிடும். சப்போஸ் சனி திசையிலையோ இல்லை சனி அவங்களுக்கு வந்து கோச்சாரத்தில் போயிட்டு இருக்கும் பொழுதோ இது மாதிரி ஏதாவது சேர்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மகரத்துக்கு அடுத்த வீடு கும்பம். நல்லா பாருங்கள், மகர ராசிக்காரர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஊரெல்லாம் பெருசாக எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்ருப்பாங்க, கடினம் உழைப்பாங்க, மக்களுக்கு வந்து நல்லது செய்வாங்க, நல்லது செஞ்சு கொடுத்துட்ருப்பாங்க. ஆனால் அதே இடத்துல வந்து பார்க்கும்போது குடும்பத்தில் வரும்பொழுது கும்பமாக போய் மாறும். வீட்டில் வள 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 வளன்னு இவனே பேசுகிற ஆள், இவனே ஊரை சுற்றுற ஆள். இவங்க வீட்டில் வச்சது பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பங்கிறது வந்து தண்ணி சல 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 சலன்னு பேசிக்கிட்டே இருக்கும், ஓயாது எப்போ மாதிரி பேசிக்கிட்டே இருக்கும். அதை ஆஃப் பண்ணுறங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் சனி அதுக்கு அடுத்த மகரத்துக்கு அடுத்த வீடு கும்பம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பெண்களுடைய பேச்சை கேட்குற வரைக்கும் உன்னை போட்டு வறுத்து எடுத்துக்கணும். ஸோ அதனால் பெண்களுக்கு அடிமையாகும் பொழுது இந்த மகர லக்னக்காரர்களுக்கு வாழ்க்கை கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் நிறைய தாத்பரியங்கள் உண்டு, எல்லாமே இந்த ஒரே வீடியோவில் பேச முடியாதுங்கிறதால ஸ்கிரிப்டாக சொல்கிறேன். அடுத்தது வந்து மகரத்துக்கு அடுத்த வீடு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கும்பம். இந்த கும்பத்துக்கு வரக்கூடிய ஆளுங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்தது கட்டிக்கிட்ட ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா மீனம். இப்போ இந்த மீனங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பங்கிறது அதிபதி யார்? சனி. அது வந்து பார்த்திங்கன்னா சனி ராசி, சனி தத்துவம் கொண்ட அமைப்பு உள்ளது. காற்று ராசி. அது மட்டும் இல்லாமல் சனிங்கிறது காற்று, தர்ம கர்மாதிபதி, கர்மத்தை பிரதிபலிக்கக்கூடியவன். ஆனால் இவர்கள் கட்டி வந்து வந்த ஆளுங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மீனத்தில் போய் விழும். இவங்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம். அப்போது மீனத்தில் விழும்பொழுது என்ன ஆகுது? மீனத்துக்கு அதிபதி யார்? குரு. அப்போது இவர்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து. எனக்கு தெரியாதா? ஏன்னா இந்த இடத்துல மீனங்கிறது அதிபதி வந்து அந்த கேதுவனுடைய வீடு. அதான் அல்ல என்ன சொல்கிறது, அந்த இடத்துல குருவும் இருக்கார், அந்த இடத்துல கேதுவும் இருக்குது. கும்பத்து வீட்டில் பாருங்கள், ஐயோ என் வாழ்க்கையே போச்சு, இவனை கட்டிக்கிட்டு நான் வீணாக போயிட்டேனே, என் வாழ்க்கையே அனுபவிக்க முடியாமல் போயிட்டேனே, இப்படிலாம் லப லப லபன்னு உழைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அந்த இடத்துல கேதுங்கிறது வந்து வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஏதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு விரக்தி மனப்பான்மையை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அந்த இடத்துல குருவானவர் இருப்பார். குருவானவர் என்ன பண்ணுவார், அவர் ஃபேமிலியை வந்து நல்லா குடும்பத்தினுடைய வீடை நல்லா டேக்கர் பண்ணி இது பண்ணி வளர்த்தி தான் கொண்டு வந்துட்டு இருப்பார். ஆனால் இதுக்கு திருப்தியே படுத்த முடியாது. ஏன்னா கும்பங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வள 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 வளன்னு பேசிகிட்டு இருக்கிற ஒரு ஆள், பிரயோஜனமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு உடல் உபாதைகளை வச்சுக்கிட்டே தான் இருக்கும். கை வலி, கால் வலி, முட்டி வலி, கழுத்து வலி, ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா கும்பத்துக்கு அடுத்த வீடு மீனம். மீனங்கிறது அதிபதி கேது, மறைவு ஸ்தானம் வேறு, காலபுருஷனுக்கு 12ஆம் இடம். அப்போ ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா மருந்து மாத்திரை ஏதாவது லொட்டு லொசுக்கு ஏதோ ஒன்று செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏண்டாப்பா இவளை கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அவன் புலம்புவான். இல்லை இதை கட்டிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது என் வாழ்க்கையை போச்சுன்னு புலம்பிகிட்டு இருக்கும். ஸோ ஆக மொத்தம் இந்த 12 ராசிக்காரர்களுமே ஏதோ ஒரு தாத்பரியத்தில் கொண்டு போய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த அமைப்பிலே வந்து வச்சிருக்காரு. ஸோ எதை எதோட சேர்க்கணும், எதை எதோட சேர்க்கக்கூடாது, அப்படி சேர்த்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இதுக்கு சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 1 5 7 9ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த திரிகோணஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிக முக்கியமான இடங்கள். கேந்திரம் திரிகோணங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேந்திரம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷ்ணு ஸ்தானமாக, திரிகோணங்கிறது லக்ஷ்மி ஸ்தானமாக சொல்லக்கூடியது. அப்படி எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு பாசிட்டிவாக சொல்கிறேன். அப்போது இந்த சுக்கிரனும் இணைந்திருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து வாழ்க்கையில் குணாதிசயங்களை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் இவ்வளோ தூரம் நான் பேசிகிட்டு இருந்தேன். ஏன்னா சுக்கிரனுடைய உங்கள் ஜாதகத்தில் 4 கட்டத்தில் சிம்பிளாக சொல்கிறேன். ஜாதகத்தில் 4 கட்டத்தில் ஏதேனும் ஒன்றில் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்துருச்சா உங்கள் வாழ்க்கை துணை வந்து வசதியான குடும்பத்திலிருந்து வருவார் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் சூரியன் சுக்கிரன் சேர்ந்துச்சு அப்படின்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறது அர்த்தம். மன்னித்து போகக்கூடிய குணம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த பதிவில் விரிவாக பேசலாம். ஸோ இது என் வாழ்க்கை சரியில்லை, குடும்ப பிரச்சனை இருக்குது, இது மாதிரி நிறையா பிரச்சனை இருக்குது, கணவன் மனைவி கேட்கல, இதெல்லாம் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வைத்து உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன அமைப்புகள் போய்கிட்டு இருக்குங்கிறத வச்சும் உங்களுக்கு கொடுக்குறவர் யார், தடுக்கிறவர் யார், கெடுக்கிற யாருங்கிறத அடுத்த பதிவில் தெளிவாக பேசலாம். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நம.